Thank you Ashiq.
Yes, pleasure.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் என்னோட கனவோட முதல் மேடை வந்து இந்த படம் Dark Heaven. First of all அதுக்கு thank you Balaji sir, எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. நான் இதை சொல்லணும்னு நினச்சேன், ஜெயக்குமார் சார் நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்க. ஆஹ் பாலாஜி சார், ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக உங்கள் வெற்றிக்கு முன்னாடி அக்கா தான் இருக்காங்க. ரொம்ப ஸ்வீட்டான ஒரு பர்சன். நீங்கள் வந்து எங்கள் கூட ட்ராவல் பண்ணி நீங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்றத நாங்கள் நேரில் பார்க்குறோம். பட் அவங்க வந்து நிஜமாக செட்டில் சொல்லணும், அங்கே இங்கே எல்லாரும் சொல்கிறது தான், அப்படியே காலில் சக்கரம் சுற்றி விட்ட மாதிரி அப்படியே ஓடிட்டே இருக்கிறாங்க. ஸோ அவங்க உங்களோட பெரிய சப்போர்ட். அதான் சொல்லுவாங்களே, ஹோல்ட் ஹர் டைட் அப்படின்ற மாதிரி, she is a very big support. இந்த படம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க ஒவ்வொருத்தரோட ஆஹ், கனவு, அதுக்கப்புறம் அதில் நிறைய உழைப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு நல்ல படமாக வரும். நாங்கள் எல்லாருமே ப்ரே பண்ணுறோம். அதுக்கு உங்களோட சப்போர்ட் எல்லாமே தேவை. Thank you.
என்ன அவ்வளோதானா?
யோ
ஓகே. இல்லை, அதாவது இப்போது பொதுவாக சொல்லும் போது அதான் ஏற்கனவே பிக் பாஸ்லாம் முடிச்சுட்டு வந்தோடனே நம்ம அந்த மைண்ட் செட் இருக்குல்ல, அதாவது ஓகே நம்ம வந்து ஒரு நாலஞ்சு ஓப்பனிங் போயிட்டு கல்லா கட்டிடலாம் அப்படின்றதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். பட் இந்த மூவி ஓகே நம்ம போய் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நம்மளா பில்ட் பண்ணுவோம், நம்மளா வந்து மீட் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எப்படி அது?
சி எப்போவுமே வந்து ஆப்பர்ச்சுனிட்டின்றது வந்து நம்ம கதவை ந தட்டும் அப்படின்னு நம்ம உட்காந்துட்டே இருந்தால் உட்காந்துட்டே இருக்க வேண்டியதான், சரியா?
ம் சூப்பர்.
அதனால வரும்போது நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கிராப் பண்ணிக்கணும் அண்ட் நம்ம அதை தேடி போகணும், அதுக்கேற்ற ஒர்க் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு வரும்னு நம்புகிற ஒரு பர்சன் தான். அதுதான்
ஓகே, ஸோ எப்படி இருந்துச்சு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்துருச்சு நம்ம அந்த dark heaven அப்படின்ற படம் மூலியமா? அந்த செட்டுக்கு போன உடனே ஓகே, ஓ இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, இவ்வளோ பேர் நம்ம படத்துக்காக வேலை செய்கிறாங்க, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படி இருந்தது?
ரொம்ப பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருந்தது.
ம்
ஆஹ் நிறைய கற்றுக்கணும்னு தோணுச்சு. இங்கே இருக்க ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுமே வந்து ரொம்ப டேலண்டடான ஆர்டிஸ்ட்.
ம்
திறமை இருக்கவங்கள மட்டும்தான் வந்து அவர் வந்து எடுத்து இந்த படத்தில் போட்டிருக்காரு. ஸோ அதனால வந்து ஆஹ் ஒவ்வொருத்தர்கிட்டையுமே ஒவ்வொன்று கற்றுக்கலாம். பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் நிழல்கள் சார், ரவி சார் ஆகட்டும், ஜெயக்குமார் சார் ஆகட்டும், அந்த ஹம்பிள்னஸ், அவங்க ஆக்ட் பண்ணுறது, ஸோ எல்லாத்துலேயுமே இப்போ சித்து வந்து சித்து கிட்டலாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து யதார்த்தமான ஒரு ஆக்டிங் அவர்கிட்ட.
ம் ஓகே ஓகே
ஸோ அது எல்லாமே ரொம்ப கம்ஃபர்ட் கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஸோ எல்லாமே ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான். எல்லா படத்துலேருந்துமே நம்ம ஒன்று ஒன்று கற்றுக்கிறது தான்.
ஆ ஓகே, சூப்பர். ஃபைனலாக நம்ம கேமரா பார்த்து அட்ரஸ் பண்ணிடுங்க about the dark heaven and உங்களுடைய கேரக்டர், அதை பற்றி ஒரு ஒரு சின்ன நோட்டா.
ஆம், இந்த dark heaven படத்தில் நான் உமையாள் அப்படின்ற கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஆஹ் உமையாள் என்ற பேரே ரொம்ப நல்ல தமிழ் பேர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் சித்துவோட பாரி அப்படின்ற பேருமே ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே இருக்க ஒவ்வொரு கேரக்டருமே நிறைய உழைப்பு போட்டிருக்கோம், நிறைய ட்ரீம்ஸ் இருக்குது. ஸோ உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. இந்த படம் ஜெயிக்கும்னு நாங்கள் எல்லாருமே நம்புகிறோம். Thank you.
Super super. Thank you thank you Darshika, thank you.
எல்லாருக்கும் காலை வணக்கம். ஆஹ் நிஜமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
டீசர் பார்த்தேன். ஹானஸ்ட்டாக சொல்லணும், ஷார்ட் பை ஷார்ட் நல்லாயிருக்கு. டீம் எல்லாத்துக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். டைரக்டர் வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருக்கார். வந்து மீட் பண்ணோம், பேசினோம், ரொம்ப சைலண்ட் அவர். பட் சைலண்ட்டாக இருக்குமா பேசுகிறோமெல்லாம் முக்கியம் கிடையாது. நம்மளோட ஒர்க்கு வந்து பேசணும் ஸ்க்ரீனில். அவரோட ஒர்க்கு பேசுது. ஸோ இந்த படம் பெரிய சக்ஸஸ் ஆகணும். செல்வராமன் சார் அடிக்கடி சொல்லுவார், ஃபிலிம் மேக்கிங்கில் வந்து நம்ம எவ்வளோ எஃபர்ட் போடுறோமோ அதோட பலன் நமக்கு வந்து அப்படியே திரும்ப கிடைக்கும்னு சொல்லுவார். ஸோ இதை நிறைய எஃபர்ட் போட்டிருக்கீங்க. டேரக்டர் மட்டும் இல்லை, நிறைய பேர், எடிட்டர், கேமராமேன், மியூசிக் டைரக்டர் எல்லாருமே. அது ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் தெரியுது. எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். சித்து சித்து வந்து ஃப்ரெண்டு, அன்பு தம்பி, வெரி டேலண்டட் பர்சன். எனக்கு Dhanush சார் எவ்வளோ பிடிக்குமோ அந்த மாதிரி சித்துவை பிடிக்கும். பேருக்காக கம்பேர் பண்ணல, அதே மாதிரி அதே அளவுக்கு திறமையானவர் அவர். ஸோ அவர் இன்னும் நிறைய பண்ண போகிறாரு, பண்ணுவார், நம்ம பார்க்க போகிறோம். நாங்களும் ஃப்யூச்சரில் படம் பண்ண போகிறோம். சூப்பர். தர்ஷிகா அவங்களும் முன்னாடியே தெரியும், பிக் பாஸில் கலக்குனாங்க, இப்போ பெரிய ஸ்க்ரீனில் வந்து கலக்க போகிறாங்க. டைரக்டர் வந்து சாப்பிடவே மாட்டாருன்னு எல்லாரும் சொல்றீங்க, கஷ்டமாக இருக்குது சார். நல்லா சாப்பிட்டுட்டு தைரியம் ஒர்க் பண்ணுங்கள். ஏன்னா சார் சொன்ன மாதிரி ஒரு பெரிய டீம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. அப்புறம் இந்த படத்தை நடித்த எல்லா ஆக்டர்ஸ், ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படத்தோட சக்ஸஸ் மீட்டில் மீட் பண்ணுவோம். Thank you.